ப்ரோ.
ஃபஸ்ட்டு வந்து மகேந்திரா தான் எல்லாம் வச்சுருந்தாங்க, அப்புறம் அர்ஜுன் அல்ட்ரா வச்சுருந்தாங்க. இப்போ வந்து Powertrac தான் எல்லாமே. ஒரு 7 வண்டிக்கிட்ட நம்ம ஊர்லேயே ஆயிடுச்சு வண்டி. உடனே ஃபோன் போட்டு உடனே சொன்ன உடனே வந்து அப்பயே ஒரு 10 நிமிஷத்தில் வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துறாங்க. நல்லா தான் பண்ணி கொடுத்தாங்க. வண்டி நல்லா இருக்குது, பெனிஃபிட் தான் வண்டியில்.
ம்.
வண்டி தாராளமாக எடுக்கலாம் அந்த வண்டி.
ஆ ப்ரோ வணக்கம் ப்ரோ.
வணக்கம் ப்ரோ,
ஓகே ப்ரோ, உங்கள் பேர் உங்கள் ஊர் ப்ரோ?
என் பேர் சரவணன், எங்கள் ஊர் வந்து கண்ணானந்தல்.
ஓகே ப்ரோ, இப்போ பார்த்தீங்கன்னா Powertracல euro 50 பார்த்தீங்கன்னா டிராக்டர் வச்சுருக்கீங்க ப்ரோ.
ஆமாம் ப்ரோ,
இந்த டிராக்டரு எப்போ எடுத்தீங்க, எங்கே எடுத்தீங்க?
போன மாதம் எடுத்தேன் ப்ரோ. திருக்கோவிலூர் இங்கே Anegan Motors தான் ப்ரோ எடுத்தேன்.
ஓகே ப்ரோ, இப்போ நீங்கள் இந்த ஃபீல்டில் எத்தனை வருஷமாக ப்ரோ இருக்கீங்க?
ஃபீல்டில் நான் வந்து லாரி ஜேசிபி தான் ப்ரோ வச்சுருந்தோம் ஃபஸ்ட்டு. இப்போ தான் டிராக்டர் எடுத்திருக்கோம்.
ஓகே.
அதுவும் ஓன் யூஸ்க்காக எடுத்தோம்.
ம்.
செங்கல் சூளை வச்சுருக்கோம். செங்கல் ஏற்றிட்டு போகிறது இறக்கிறதுக்காக வாங்கினோம் ப்ரோ.
ஓகே ப்ரோ, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டர் எடுத்துறீங்க ப்ரோ, யார் சொல்லி எடுத்தீங்க, எப்படி வந்து எடுத்தீங்க?
ஃபஸ்ட்டே கஸ்டமர்கிட்ட கேட்டிருந்தோம்.
ம்.
நான் ஃபஸ்ட்லேருந்தே விசாரிச்சிருந்தேன்.
ம்.
விசாரிச்சிருக்கும்போது டக்குன்னு அவர் ஓப்பன் பண்ணார். ஓப்பன் பண்ணி அவர்கிட்ட சொன்னோடனே எடுத்துக்கிட்டோம்.
இல்லை டெமோ வேறு யாரா ஓட்டி பார்த்தீங்களா?
டெமோ ஓட்டி பார்த்தோம், நல்லா தான் இருந்துச்சு.
டெமோ ஓட்டி பார்த்தீங்க. இப்போ டெமோ ஓட்டி பார்த்ததுக்கும் இப்போ ஓட்டுறதுக்கும் எப்படி ப்ரோ இருக்குது டிஃப்ரென்ஸு?
சேம் தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை எதுலையுமே மாற்றம்லாம் கிடையாது. டெமோ எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் வண்டி இருக்குது.
Okay bro. Okay bro, இப்போ இதே Powertracலேயே பார்த்தீங்கன்னா euro 47 இருக்குது, 50 இருக்குது. நீங்கள் 50 எடுத்ததுக்கு காரணம்னா ப்ரோ?
47 வச்சுருக்காங்க, 50னா இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட் இருக்குன்னாங்க, அதனால் 50 எடுத்துக்கிட்டோம்.
சரி ஓகே ப்ரோ. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ஊரில் அதிகபட்சமாக என்ன டிராக்டர் ப்ரோ இருக்கும் அதிகமாக?
ஏற்கனவே நிறையா அர்ஜுனா அதுதான் நிறையா இருந்துச்சு. இப்போ பார்த்தா Powertrac வந்தோன்னா Powertracல நிறையா பெனிஃபிட் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் நம்ம ஊர்லேயே ஒரு 7 டிராக்டர் Powertrac இருக்குது.
இப்போ நீங்கள் Powertrac நீங்கள் எடுத்ததுக்கு காரணம்னா ப்ரோ?
இதில் வந்து ஆஃபர் தராங்க. அதேமாதிரி வண்டியும் நல்லா இருக்குது ஓட்டுறதுக்கு. ப்ரொடெக்டர் சேர்த்து ஆஃபரோட கொடுத்துருக்காங்க நமக்கு.
ஓகே, ரோட்டோவேட்டர் இப்போ ஆஃபர் வாங்குறீங்க.
ஆஃபரோட கொடுத்துருக்காங்க.
ஓகே ப்ரோ, எத்தனை பிளேடு ப்ரோண்ணா அது?
42
42 blade. So okay bro, சர்வீஸ்லாம் இப்போ பண்ணியிருப்பீங்க ப்ரோ.
சர்வீஸ் ஃபஸ்ட் சர்வீஸ் பண்ணியாச்சு ப்ரோ.
இப்போ எப்படி சர்வீஸ் வந்து வீட்டிலே வந்து பண்ணுறாங்களா இல்லை ஷோரூம் விட்டு வந்து பண்ண சொல்கிறாங்களா?
வீட்டிலே வந்து பண்ணாங்க.
வீட்டிலே பண்ண சொல்கிறாங்க. எப்படி ப்ரோ சர்வீஸ்லாம் எப்படி பண்ணுறாங்க?
வீட்டிலே பண்ணாங்க. உடனே ஃபோன் போட்டு உடனே சொன்ன உடனே வந்து அப்பயே ஒரு 10 நிமிஷத்தில் வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துறாங்க. நல்லா தான் பண்ணி கொடுத்தாங்க.
ஓகே ப்ரோ, இப்போ சர்வீஸும் உங்களுக்கு ஆஃபர் தானே வரும் அதுவும்?
ஆஃபர் 5 சர்வீஸ் ஆஃபர்.
ஓகே ப்ரோ, இப்போ 5 சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீன்னும் போது உங்களுக்கு எந்த அளவுக்கு ப்ரோ பெனிஃபிட்டாக இருக்குது அதில்?
மற்ற இடத்துல பண்ணும்போது நான் ஒரு 7000 8000 எக்ஸ்ட்ரா ஆகும். அவங்க பண்ணும்போது ஃப்ரீன்னும் போது நமக்கு அந்த வருமானன்றது கொஞ்சம் அதில் கொஞ்சம் கம்மியாகுதுல்ல.
ஓகே, எப்படி பார்த்தாலும் அதிலே ஒரு 20 ரூபாலேருந்து 30 ரூபா வரைக்கும் உங்களுக்கு சேவிங் ஆகுது.
ஆமாம் ஆமாம், சரிங்க ஆகுது.
ஸோ ஓகே ப்ரோ, இப்போ
அதிலே ஃபில்டர்லாம் வேறு கொடுத்துட்றாங்கல்ல அவங்க, ஆஃபர்லேயே கொடுத்துட்றாங்க. ஆயில் இல்லாமல் ஃபில்டர்லாம்.
ஓகே ப்ரோ, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா ஓட்டிருக்கீங்க ப்ரோ, என்னென்ன வேலைக்கெல்லாம் பயன்படுத்துறீங்க நீங்கள்?
நாம் வந்து செங்கல் சூளைக்கு தான் மொத்தமாக சேடை அடிக்க, அதுதான் செங்கல் ஏற்றிட்டு போய் இறக்க டிப்பரில், அதுக்கு மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் இப்போ.
ம். ஓகே ப்ரோ, இப்போ பார்த்தீங்கன்னா டிப்பர்லாம் யூஸ் பண்ணிக்கிறீங்க ப்ரோ. அப்போ அப்படின்னு பார்க்கும்போது டிசி டிப்பர் தான் யூஸ் பண்ணிக்கிறீங்க.
ஆமாம் ப்ரோ,
அதிகபட்சமாக எவ்வளோ லோடு வரைக்கும் ப்ரோ நீங்கள் ஏற்றுறீங்க?
நாங்கள் 5 டன்னு அப்படி வரையும் ஏற்றிருக்கோம். 6 டன்னு 5 டன்னு ஏற்றிருக்கோம்.
ஓகே, அதிகபட்சமாக 6 டன்னு. இப்போ அவ்வளோ டன்னு இழுத்துட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மோடு ஏறுறீங்கன்னு பாருங்கள்.
6 டன் ஏற்றிருக்கோம்.
மோடு ஏறும்போது ஃப்ரண்ட் யாராவது தூக்குதுங்களா,
அப்படிலாம் எதுவுமே தூக்கல, நல்லா தான் போகுது வண்டி.
வண்டி யாரும் அடங்குதுங்களா
வண்டிலாம் தான் அடங்குற பிரச்சனைலாம் எதுவும் கிடையாது. வண்டி நல்லா தான் போயிட்டு இருக்குது.
ப்ரோ? இப்போ நீங்கள் அதிகபட்சமாக டிசி டிப்பர்னு பார்த்தீங்கன்னா ரோடு ரன்னிங் அதிகமாக யூஸ் பண்ணிருப்பீங்க ப்ரோ.
ஆமாம் ப்ரோ.
ஹை ஸ்பீடு எவ்வளோ போகுது ப்ரோ இதில்?
ஸ்பீடு என்ன ஒரு 40 இப்போதைக்கு 40 கம்மியாக இருக்குமா தெரியல, 40 35 வரையும் போகுது.
Okay bro.
அது புதுசுன்றதால அப்படி போயிட்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா கியர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா சைடு ஷிஃப்ட் வந்து கொடுத்துருக்காங்க.
ஆமாம், நல்லா தான் ப்ரோ இருக்குது.
உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு எப்படி ப்ரோ இருக்குது?
சைடில் கியர் போகிறது
நல்லா தான் இருக்குது. இப்போ ஒரு டிராக்டர் எடுக்கிறவங்க சைடில் இருக்கிற கியர் எடுத்தால் நல்லா இருக்குமா, இல்லை ஃப்ரண்ட்டில் இருக்கிற கியர் எடுத்தால் நல்லா இருக்குமா ப்ரோ?
இல்லை, சைடில் இருக்கிறது தான் நல்லாயிருக்கும். ஏன்னா ஃப்ரண்ட்லனா அப்படி வராது, டக்கு சைட்லனா அப்படி தள்ளி அழகாக சூப்பராக போடலாம்.
Okay bro. இப்போ அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங் பார்க்கும்போது பவர் ஸ்டேரிங் கொடுத்துருக்காங்க ப்ரோ. மூளை முடுக்கு திரும்புறதுக்குலாம் எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குது ப்ரோ. ஈஸியாக திருப்பிக்கலாம் வண்டியை.
ஓகே,
எந்த மூலை முடுக்கில் விட்டாலும் அழகாக திருப்பிட்டு வந்துடலாம் வண்டியை.
Okay bro. இப்போ மொத்தத்தில் ஷோரூமில் சொன்ன மாதிரி டிராக்டர் இருக்குங்களா? மைலேஜ் இவ்வளோ தரும்னு சொல்லியிருப்பாங்க.
மைலேஜ்லாம் கரெக்டாக தான் இருக்குது அவர் சொன்ன மாதிரி.
மைலேஜ்லாம் நல்லா தான் இருக்குது. ஓகே ப்ரோ. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து இப்போ ரொம்ப நேரம் ஓட்டிருப்பீங்க ப்ரோ ஸ்டார்டிங்லாம். இப்போ நீங்கள் இப்போ அப்படிலாம் ஓட்டும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடம்பு ஹீட் எப்படி இருக்குது?
ஆமாம், ஹீட்லாம் எதுவும் வரல வண்டியில்.
வண்டியோட வைப்ரேஷன் எப்படி இருக்குது?
வைப்ரேஷன்லாம் எதுவும் கிடையாது, ஹீட்டும் கிடையாது. நல்லா தான் இருக்குது வண்டி.
ஓகே, நல்லாயிருக்கு. இப்போ இந்த வீடியோ பார்க்குற யாராவது இந்த டிராக்டர் எடுக்க வந்தாங்களா அவங்களுக்கு நீங்கள் என்னென்ன சொல்ல நினைப்பீங்க?
வண்டி நல்லா இருக்குது, பெனிஃபிட் தான் வண்டியில். வண்டி தாராளமாக எடுக்கலாம் அந்த வண்டி. இப்போ இந்த வண்டியே அதிகமாகிடுச்சு, 6 7 வண்டிக்கிட்ட ஆகி போச்சு பவர் ட்ரக்கு நம்ம ஊரில்.
Powertrac தான் அதிகமாக இருக்குது. ஓகே ப்ரோ.
ஃபஸ்ட்டு வந்து மகேந்திரா தான் எல்லாம் வச்சுருந்தாங்க, அப்புறம் அர்ஜுன் அல்ட்ரா வச்சுருந்தாங்க. இப்போ வந்து Powertrac தான் எல்லாமே. ஒரு 7 வண்டிக்கிட்ட நம்ம ஊர்லேயே ஆயிடுச்சு வண்டி பவர் ட்ரக்.
ஓகே, இப்போ அவங்கள எடுத்ததுக்கப்புறம் இப்போ நீங்கள் எடுத்துருக்கீங்க அவங்கள பார்த்து.
ஆமாம், அவங்கள பார்த்து தான் நம்ம எடுத்தது வண்டி.
Okay bro.
அவங்களாம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, நாமளும் அதே மாதிரி நல்லா இருக்குது. ஃபஸ்ட் டைம் எடுத்ததால நல்லா இருக்குது வண்டி நம்ம ஓட்டுறதுக்கும்.
சரி ப்ரோ. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரேக்குன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஆயில் மஸ் பிரேக் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க ப்ரோ.
பிரேக் அடித்தோன்னே நின்றுது வண்டி.
அதெல்லாம் நின்றுது.
அவ்வளோ இப்போ இதெல்லாம் கிடையாது, மற்ற வண்டி மாதிரிலாம் கிடையாது. பிரேக் அடித்தோன்னே நிற்கிது வண்டி.
ஓகே ப்ரோ. சரி, ஓகே ப்ரோ. எங்ககிட்ட இவ்வளோ நேரம் தகவல் வந்து ரொம்ப நன்றி ப்ரோ. Thank you.